naam tamilar katchi மூன்றாவது பெரிய கட்சியாக உயர்ந்து நின்றிருக்கு நின்றிருக்கின்ற நிலையில் இன்றைக்கி அதை முக்கியத்துவம் தராங்க. சரியா? அதுவும் கூட பலருக்கு உறுத்துகிறது. அதனால் இதை வந்து மீடியாவை வைத்து இதை பற்றி பேசவே பேசாதீங்க, ஏன் பேசுகிறீங்க, பேசிய முக்கியத்துவம் கொடுக்குறீங்க இப்படின்னு சொல்லி அதை ஒடுக்க நினைக்கிறார்கள். அதை ஒடுக்க முடியுமா என்றால் முடியாது. ஏன்னா அவர்கள் மாற்று ஊடகத்தில் ஊடகத்தில் அவங்க ரொம்ப பலமாக இருக்கிறார்கள். நான் மாற்று ஊடகம்னு சொல்கிறேன்னா சமூக ஊடகங்களில் அவங்க பலமாக இருக்காங்க. அப்போ இவங்க சொல்லக்கூடிய த கருத்துக்கள் எல்லாமே அங்கே போய் சேர்ந்துருது. அதை மெல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாமல் இவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். அவ்வளவுதான். நீங்கள் வந்து அங்கே அனுதாப ஓட்டை வைத்தாவது பிழைக்க வேண்டும் அப்படின்றதுக்காகவும் நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவு பண்ணி நீங்கள் கொண்டு வந்து வீம்புக்கு நிறுத்தினீங்க. எவன் வீட்டு காசு செலவு பண்ணுறீங்க? கொள்ளையடித்த காசு செலவு பண்ணுறீங்க. நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் அப்படின்றது கொள்ளையடித்த காசு தான். அது மக்கள்கிட்டேருந்து கொள்ளையடித்த உன் வீட்டு காசு செலவு பண்ணுவியா? தேவையில்லாமல் செலவு பண்ண மாட்டேன். ஆனால் மக்களுடைய காசுன்றதுனால அதை செலவு பண்ணுற. அதையும் யாரை நிற்க வைக்கிற? ஒருத்தன் மனதளவிலும் உடலளவிலும் எனக்கு நிற்பதற்கு நான் தயார் இல்லை என்று சொன்ன ஒரு நபரை நீ நிறுத்தினாய். இது அயோக்கியத்தனம் இல்லையா? ஏதோ ஒரு கட்சின்னு தான் ரெண்டாயிரத்தி பத்தில் சொன்னாங்க, அதனால் என்ன naam tamilar வளராமல் போயிடுச்சா? ஏதோ ஒரு கட்சி, லெட்டர் பேடு கட்சி, தேராத கட்சி, ஒரு தொகுதியில் நாலு பேர் தான் இருக்கான் அப்படின்னு தான் சொன்னாங்க. இப்படிலாம் சொல்லி வளரலையா? இன்றைக்கு தமிழகத்தின் மூன்றாவது பெரிய கட்சியாக உயர்ந்து நிற்கலையா? அதனால் அதையெல்லாம் நம்ம பொருட்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. என்னை பொறுத்தவரைக்கும் நான் மக்களை அறிவாளிகள் என்று தான் பார்ப்பேன். அவர்கள் அறிவை பயன்படுத்த மறுக்கிறார்கள். சில சமயத்தில் உணர்வுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அறிவை பயன்படுத்த மறுக்கிறார்கள். மற்றபடி அவர்கள் அறிவாளிகள். அவர்களுக்கு இப்பொழுது தெரியும், இந்த டுபாகோரை கொண்டு வந்து நம்ம ஆட்சியில் உட்கார வச்சுட்டோம், இந்த டுபாகோரை நம்ம வெளியேற்றணும் அப்படின்றதுல அந்த முடிவில் அவங்க தெளிவாக இருக்காங்க. அது இப்போ செய்ய மாட்டாங்க. அதை எப்போ செய்யணுமோ அப்போ செய்வாங்க. நீ எப்படி நேர்த்தியாக நடந்துக்கிறியோ அவங்களும் நேர்த்தியாக நடந்துப்பாங்க. உன்னுடைய கருணாநிதித்தனத்திற்கு அவர்கள் ஆகச்சிறந்த ஒரு கருணாநிதித்தனத்தை பதிலாக கொடுப்பார்கள். அது எப்போ கொடுப்பார்கள் என்றால்,
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், குட்.
சார், எல்லா தேர்தல்லையும் ஊடகங்கள் வந்து இந்த வட்டமேசை விவாதம், கருத்து கணிப்பு, வேட்பாளர் நேர்காணல், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நடத்துவது வந்து காலங்காலமாக பார்த்து வரோம். இந்த ஈரோடு கிழக்கு வந்து naam tamilar விசஸ் திமுகன்னு சொல்லிட்டு மாறினவொடனே ஊடகங்கள் அதை வந்து காட்சிப்படுத்தவே மறுக்கிறாங்க. naam tamilar திட்டமிட்டே முடக்க பார்க்குதா ஊடகம்?
இது இன்றைக்கி மட்டும் நடக்கிற விஷயம் இல்லைங்க. இது ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து நடக்கக்கூடிய விஷயம். ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று எனக்கே தெரிந்து நான் பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறை, புதிய தலைமுறை வந்துச்சு அப்போது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் தான் இவங்கெல்லாம் வராங்க. இந்த புதிய தலைமுறை, தந்தி, நியூஸ் எயிட்டீன், நியூஸ் செவன், இவங்கெல்லாம் எப்போ வராங்கன்னா எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் தான். ரெண்டாயிரத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி பதினொன்று கருணாநிதியோட ஆட்சி காலத்தில் தயாநிதி மாறன், இந்த மாறன் கேடி பிரதர்ஸ் இருக்காங்க இல்லையா, இவங்க கோலோச்சியை பொறுத்தெல்லாம் எந்த சேனலையும் வர விடலை. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் செல்வி ஜெயலலிதா வந்ததுக்கப்புறம் தான் இந்த சேனல் எல்லாமே வருது. இந்த சேனல் எல்லாமே வந்த பொழுது நான் வந்து அவங்கள்ட்ட சண்டை போட்டிருக்கேன். என்னன்ட்டு, எதுக்கு நீங்கள் naam tamilar தம்பிகளுக்கு அவங்களுடைய குரலை நீங்கள் காண் காண்பிப்பதற்கு நீங்கள் தயக்கம் காண் காண்பிக்கிறீர்கள்? அவங்களுடைய அவங்களுடைய கருத்துக்களையும் சொல்லலாமே. எனக்கு உடன்பாடு இருக்குது, உடன்பாடு இல்லைன்றது வேறு விஷயம். அவங்களுடைய கருத்துக்களையும் சொல்வதற்கு நீங்கள் அனுமதி வழங்க வேண்டும்னு சண்டை போட்டிருக்கேன். அப்போல்லாம் அவங்க என்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, ஏங்க இவங்கெல்லாம் என்னங்க லெட்டர் பேடு கட்சி, ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு தொகுதிக்கு போனீங்கன்னா நாலு பேர் இருக்க மாட்டான் அப்படின்னு. இன்றைக்கி naam tamilar katchi மூன்றாவது பெரிய கட்சியாக உயர்ந்து நின்றிருக்கு நின்றிருக்கின்ற நிலையில் இன்றைக்கி அதை முக்கியத்துவம் தராங்க. சரியா? அதுவும் கூட பலருக்கு உறுத்துகிறது. அதனால் இதை வந்து மீடியாவை வைத்து இதை பற்றி பேசவே பேசாதீங்க, ஏன் பேசுகிறீங்க, பேசிய முக்கியத்துவம் கொடுக்குறீங்க இப்படின்னு சொல்லி அதை ஒடுக்க நினைக்கிறார்கள். அதை ஒடுக்க முடியுமா என்றால் முடியாது. ஏன்னா அவர்கள் மாற்று ஊடகத்தில் ஊடகத்தில் அவங்க ரொம்ப பலமாக இருக்கிறார்கள். நான் மாற்று ஊடகம்னு சொல்கிறேன்னா சமூக ஊடகங்களில் அவங்க பலமாக இருக்காங்க. அப்போ இவங்க சொல்லக்கூடிய த கருத்துக்கள் எல்லாமே அங்கே போய் சேர்ந்துருது. அதை மெல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாமல் இவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவுதான்.
மக்களிடையே வந்து பேசும் பொருளாக ஆயிருக்குல்ல சார். கடந்த இடைத்தேர்தல்லாம் வந்து பெரிய விவாதம்லாம் நடத்துனாங்க, மிகப்பெரிய விளம்பரம்லாம் பண்ணாங்க. இந்த இடைத்தேர்தலை வந்து மூடி மறைக்கிற விதமாகவே வந்து ஊடகங்கள் செயல்படுறது வந்து அவங்களே ஒரு அதிருப்தி தானே சார்.
நீங்கள் என்ன மூடி மறைத்தாலும் மக்கள் வந்து சும்மா வந்து பார்த்துட்டு போகிறவங்க கிடையாது. அவங்களுக்கு எல்லா தகவலும் போய் சேருது. முன்னாடியாவது போய் சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. இன்றைக்கி எல்லா தகவலும் அவர்களுடைய அந்த கையில் இருக்கக்கூடிய பேக் ஆஃப் the பாம்ன்ற மாதிரி கையில் இருக்கக்கூடிய அந்த கைபேசியில் வந்துடுது.
ஃபோன்லேயே
வந்துடுதுன்னும் பொழுது நீங்கள் எப்படி தடுப்பீங்க?
முடியாது தான்.
உங்களுக்கு வாக்களிக்காமல் போகலாம். சரி, நாம் தமிழருக்கு வாக்களிக்காமல் போகலாம். ஆனால் நாம் தமிழரோட குரலை கேட்காமல் இருக்க முடியுமா என்றால் முடியாது. கண்டிப்பாக கேட்டிருப்பார்கள். கண்டிப்பாக அது அவர்கள் மனதில், அவர்கள் ஆழ் மனதில் அது ஒரு கேள்விகளாக, கேள்வி கணைகளாக அது தொடுக்கப்பட்டிருக்கும். அதை வைத்திருப்பார்கள். பொது தேர்தல் என்று வரும்பொழுது அவர்கள் அதை அதற்கான பதிலை கொடுப்பார்கள் அப்படின்றது என் நம்பிக்கை. ஏன்னா இடைத்தேர்தல் வரும்பொழுது அது ஆளுங்கட்சிக்கு ஆதரவாகத்தான் வாக்களித்து தொ போட்டு ஓட்டு போட்டு போவோம். ஏன்னா இவங்க ஏதாவது திரும்பி வந்து நமக்கு பிரச்சனை தான் கொடுப்பாங்க. சரி, இந்த ஒரு வருஷமாக இதை செஞ்சுட்டு போட்டோம் அப்படின்னு. ஒரு வருஷம் கூட கிடையாது, எனக்கு தெரிந்து ஒரு பத்து மாதங்கள் இவர்கள் இதில் ஆக்டிவாக இருக்கிறது, அவ்வளவுதான்.
ஆமாம், ஆட்சிபூர்வம்.
அதுதான் நடக்குது.
சரி, இது இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து seeman அவர்களும் சரி, அவங்க நாம் தமிழரும் சரி, நீங்கள் சொன்ன மாதிரி சத்திரத்தில் தங்கி அவங்களே சாப்பாடு சமைச்சு அப்புறம் பிரச்சாரத்துக்கு கிடைக்கிற டைம் எல்லாம் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வராங்க. மறுபுறம் வந்து முதல்வர் என்ன சொல்கிறாருன்னா, நானே களத்துக்கு வந்து வாக்கு சேகரித்தான் நினச்சி எங்கள் வேட்பாளருக்கு வந்து வாக்களிங்க அப்படின்றாரு. இதுதான் இவங்க இரு இருவருக்கும் இடையே உள்ள வேறுபாடாக பார்க்குறீங்க.
முதலமைச்சர் வராமல் இருப்பதற்கான காரணம் என்னன்னா, முதலமைச்சர் அங்கே வந்தால் அல்லது துணை முதலமைச்சர் அங்கே வந்தால் இவர்கள் சீமானுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதாக ஆகிவிடும் அப்படின்னு சொல்லி இவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எப்படியும் நீ ஜெயிக்க போகிற ஜெயிக்க போகிற நிலையில் ரெண்டு விஷயம். ஒன்று என்னென்னா, நான் நான் அங்கே வந்தாலோ, நீ அங்கே வந்தாலோ, இல்லை உன் பையன் அங்கே வந்தாலோ நீ சீமானுக்கு முக்கியத்துவம் தர மாதிரி ஆகிடும். ரெண்டாவது, எப்படியும் வந்து கடந்த முறை வெற்றி வெற்றி பெற்றதை விட ஒரு ஆயிரம் வாக்குகளாவது கூடுதலாக பெறுவார்கள் நாம் தமிழர் கட்சியினர். அப்படி பெற்றுவிட்டால் நீ வந்து பிரச்சாரம் செய்தும் இது பெற்றுவிட்டார்கள் அவர்கள், அப்போ அது உன்னுடைய தோல்வி. நீ எம்எல்ஏ தேர்தலில் வெற்றி பெற்றாலும் கூட கடந்த முறை பெற்றதை விட கூடுதலாக அவர்கள் பெற்றுவிட்டார்கள் என்பது உன்னுடைய தோல்வி என்று பார்க்கப்படும் என்று சொல்லப்பட்டதனால் இவர்கள் இருவரும் வராமல் தவிர்க்கிறார்கள். தவிர்ப்பதற்காகத்தான் அங்கிருந்து ஒரு அறிக்கை, இந்த மாதிரி நானே வந்து பிரச்சாரம் செய்ததாக எடுத்துக்கொள்ளுங்கள் இப்படின்ற அறிக்கையெல்லாம் அதனுடைய பிரதிபலிப்பு தான்.
அப்போ மக்களை வந்து நேரில் சந்திக்கணும், தனக்கு நம்பி வாக்களிச்சிருக்காங்க, ரெண்டு முறை இதே தேர்தல், ரெண்டாவது முறை இதே தேர்தலை சந்திக்கிறாங்க.
இவங்க ரெண்டு பேருக்குமே அப்பா அம்மாவை ரெண்டு பேருக்குமே அந்த துணிச்சல் கிடையாது. இவங்க மக்களை நேரில் சந்திக்கும், ஏன்னா சந்தித்தால் மக்கள் நாக்கப்புடுங்கிற மாதிரி கேள்வி கேட்பாங்க, உன்னுடைய வாக்குறுதிகள்லாம் என்ன ஆச்சுன்னு கேட்பாங்க.
ஆனால் அவர் சொல்கிறார் சார், மக்கள் ஆதரவு வந்து நமக்கு பெருகி இருக்குன்ற மாதிரி பேசியிருக்காரு சார் ஸ்டாலின் அவர்கள்.
அது பேசிட்டே இருக்க வேண்டியதுதான். நீ பேசிட்டே இரு. இப்போ யார் அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டது? அந்த அதிகாரிகளே சீரியஸாக எடுத்துக்கலையே.
யார்
ஸ்டாலினை அவருடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய அதிகாரிகளே சீரியஸாக எடுத்துக்கலையே. அப்புறம் தானே மற்றவங்கெல்லாம்.
எந்த விதத்தில் சார் சொல்கிறீங்க?
அப்புறம் இப்போ நடக்கிற நிர்வாகத்தெல்லாம் பாருங்க, எவன் கண்டுக்கிறான்?
அவரே கண்டுக்க மாட்டாரு அப்படின்னு
நீ மாட்டே ஏதாவது பேசிட்டு போ, நாங்கள் செய்கிறத செய்வோம், அப்படி தானே இருக்குது. அப்புறம்
இந்த அளவுக்கு ஒரு மோசமான கட்டமைப்பு தான் வச்சுருக்காங்க. ஆனால் இதே தேர்தலையும் ஜெயிச்சிருவாங்கன்ற நம்பிக்கையில இருக்காங்க.
கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. ஏன்னா ஆட்சி அதிகாரம் அவர்களிடம் இருக்கிறது. மக்கள் தெரிந்தோ தெரியாமலேயோ அவர்களிடம் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து விட்டார்கள். கொடுத்து விட்ட நிலையில் அவங்க கண்டிப்பாக சரி இவன் இருக்க போகிற இந்த அஞ்சு வருஷம் இருந்து தொலையட்டும், ஓட்டு போட்டு தொலைச்சிட்டோம், இந்த பாவத்துக்காக இவன் இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு தான் ஓட்டு போடுவாங்க. மற்றபடி உன்னை என்ன மனமும் வந்து ஏற்று விரும்பி ஓட்டு போடுறாங்களா?
ஆனால் ஈரோடு
அப்படி மனமும் வந்து ஏற்று விரும்பி இருப்பார்கள் என்றால் நீ வர வேண்டியதானே ஈரோடுக்கு.
சார், ஈரோடு அந்த கிழக்கு அந்த தொகுதியை மட்டும் எடுத்துக்கிட்டா தமிழ்நாட்டிலே ரொம்ப வஞ்சிக்கப்பட்ட தொகுதின்னு சொல்லிட்டு பார்க்கப்படுது. ரெண்டு முறை இடைத்தேர்தல் நடந்தது. எம்
அதுவும் வீம்புக்காக நடந்தது. இரண்டு முறை இடைத்தேர்தல் நடந்ததும் வீம்புக்கு, அதாவது முதல் முறை வந்து பார்த்திங்கன்னா அது முதல் முறை வந்து பார்த்திங்கனாக்க இடைத்தேர்தல் நடந்தது. அப்போவே வந்து அந்த வேட்பாளரே சொல்கிறார், எனக்கு உடல்நிலை சரியில்லை, என்னுடைய மகன் இறந்து விட்டான் அப்படின்ற நிலையில் என்னால் வந்து இதில் முழுமையாக என்னால் கவனம் செலுத்த முடியாது.
என்னால் முடியாது
இத்தனைக்கும் பிரச்சாரத்துக்கே அவர் நிறைய இடத்து நிறைய இது வரல, சரியா?
வரல,
அப்படி இருக்கும்பொழுது அவரை நீங்கள் எம்எல்ஏவாக நிறுத்தியது அயோக்கியத்தனம். அவருடைய மகனை இறந்துட்டார். அவர் வந்து என்னால் எனக்கு மனசோர்வும் இருக்குது, உடல் சோர்வும் இருக்குதுன்னு சொல்லிட்டார். சொன்னதுக்கப்புறமும் வீம்புக்கு அவர் வந்து நீங்கள் கொண்டு வந்து நிறுத்தினதுன்றது அயோக்கியத்தனம். அப்படி நீங்கள் நிறுத்தி வீம்புக்கு நிறுத்தி, என்னுடைய குடும்ப நண்பர் தான் அவர், ஈ கே இளங்கோவன் என்பவர் என்னுடைய தந்தைக்கு நெருங்கிய நண்பர் தான், அது வேறு விஷயம். பட் நான் என்ன கேட்குறேன்னா, வீம்புக்கு எதுக்கு நீங்கள் நிறுத்துறீங்க? அவர் தான் சொல்கிறார்ல, மனதளவில் நான் சோர்வு அடைஞ்சிட்டேன், உடல் அளவில் நான் சோர்வாக இருக்கேன், எனக்கு தேவையில்லைன்னு சொன்னதுக்கப்புறம் உங்களுடைய வீம்புக்காக, அதாவது அங்கே வந்து ஒரு அதிமுக நிற்கப் போகிறது என்கிற நிலையில் நீங்கள் வந்து அங்கே அனுதாப ஓட்டை வைத்தாவது பிழைக்க வேண்டும் அப்படின்றதுக்காகவும் நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவு பண்ணி நீங்கள் கொண்டு வந்து வீம்புக்கு நிறுத்தினீங்க.
அவரே சொன்னார்.
எவன் வீட்டு காசு செலவு பண்ணுறீங்க? கொள்ளையடித்த காசு செலவு பண்ணுறீங்க. நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் அப்படின்றது கொள்ளையடித்த காசு தான்.
அது பட் பட்டியெல்லாம் அழைச்சி வச்சுருந்தாங்க.
அது மக்கள்கிட்டேருந்து கொள்ளையடித்த உன் வீட்டு காசு செலவு பண்ணுவியா?
அவங்க
தேவையில்லாமல் செலவு பண்ண மாட்டேன். ஆனால் மக்களுடைய காசுன்றதுனால அதை செலவு பண்ணுற. அது யாரை நிற்க வைக்கிற? ஒருத்தன் மனதளவிலும் உடலளவிலும் எனக்கு நிற்பதற்கு நான் தயார் இல்லை என்று சொன்ன ஒரு நபரை நீ நிறுத்தினாய். இது அயோக்கியத்தனம் இல்லையா? இது மக்களை ஏமாற்றும் வேலை இல்லையா? இதை நீ செய்தாய். செய்தும் இந்த அப்பாவி மக்கள் உனக்கு வாக்களித்தார்கள். சரியா? வாக்களித்து அந்த ஆள் செத்து போயிட்டான்.
வெற்றி பெற்றதோட ஹாஸ்பிட்டல் போனவர் தான்.
ஒரு ப பதினோரு மாதத்தில் செத்து போயிட்டான். அவன் வரவே இல்லை ஈரோடு பக்கமே. நன்றி தெரிவிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் சடங்குக்காக வந்தான், மற்றபடி வரல. சரியா? இப்போது திரும்பி கொண்டு வந்திருக்க நீ தேர்தலை. இந்த திரும்பி கொண்டு வந்திருக்க தேர்தலை நீ காங்கிரஸ் கொடுக்காம நானே எடுத்துக்கிறேன்னு சொல்லி நீயே வந்து நிற்கிற. நீ ஏன் நின்னாலும் என்ன பிடுங்க போகிற? ஒன்றும் கிடையாது. இதுதான் உண்மை.
மக்கள் மனசுல இது எடுபடாதா சார்? இவ்வளோ வஞ்சிக்கப்பட்டோம், இந்த வாட்டியாச்சும் நம்ம மாற்றி வாக்களிப்போன்ற ஒரு எண்ணமே வராதா?
அது ஏங்க மக்களை பொறுத்த வரைக்கும் வேறு வழி இல்லைங்க. உனக்கு ஓட்டு போட்டாங்க அஞ்சு வருஷத்துக்கு.
ம்.
இந்த அஞ்சு வருஷத்துக்கு உனக்கு ஓட்டு போட்டதுனால ஐந்து ஆண்டுகள் என்கிட்ட வந்து நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க. எங்கள் அப்பாவே என்னை வந்து கேள்வி கேட்டார். என்ன தெரியுமா, சிறையில் இருக்கும்போது, புழலில் இருக்கும்போது கேள்வி கேட்டார். ரொம்ப ஃபீல் பண்ணார். என்னை வந்து பார்த்தார். ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் தான், நாங்கள் இருக்கும்பொழுது கோவிட், அதனால் வந்து பார்க்க முடியல. ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் தான் அனுமதி நேரில் வந்து பார்க்குறதுக்கு. அப்போ நேரில் வந்து பார்த்தபோது அவர் கொஞ்சம் கொஞ்சம் எமோஷ்னல் ஆனபோது நான் சொன்னேன், எமோஷ்னலாக ஆகாது அப்படின்னும் போது நான் சொன்னேன் அவர்கிட்ட. சொன்னது என்ன தெரியுமா, நான் புழலுக்கு இந்த பக்கம் சிறையில் இருக்கேன், புழலுக்கு வெளியில் நீங்கள் சிறையில் இருக்கீங்க. ஐந்து ஆண்டுகள் எனக்கு ஒரு ஆண்டு தான் தண்டனை புழலுக்குள்ள, உங்களுக்கு ஐந்து ஆண்டுகள் தண்டனை.
இந்த ஸ்டாலினுடைய இந்த கொடுங்கோல் ஆட்சியை, இந்த கேவலமான ஆட்சியை, இந்த கோமாளித்தனமான ஆட்சியை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்பது உங்களுக்கு ஐந்து ஆண்டுகள் தண்டனை. எனக்கு ஓராண்டு தான். அந்த ஓராண்டில் ஆறு ஆண்டுலேயே ஆறு மாதங்களே வந்து நீதிமன்றம் சொல்லிடுச்சு, என்னை சிறையில் வைத்தது தவறு, சட்டப்படி குற்றம் அப்படின்னு சொல்லி என்னை வெளியே வெளியேற்றிட்டாங்க. ஆனால் நீங்கள் வாக்களித்து விட்டீர்கள் என்ற பாவத்திற்காக நீங்கள் ஐந்து ஆண்டுகள் சிறைப்படுத்தப்பட வேண்டும். அது விதி, தமிழ்நாட்டிற்கு ஏற்பட்டிருக்கின்ற விதி, அதை மாற்ற முடியாது. அப்போ நீங்கள் ஐந்து ஆண்டுகள் இதை அனுபவித்தே ஆக வேண்டும். அதை மக்கள் தெரிந்து வைத்திருக்கின்ற காரணத்தினால்தான் வேற வழி இல்லை, இந்த சனியனுக்கு ஓட்டு போட்டு போவோம் அப்படின்னு ஓட்டு போடுறாங்க. திமுகங்கிற சனியனுக்கு ஓட்டு போடுறாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
சார், இதை தொடர்ந்து வந்து
பொது தேர்தலில் போட மாட்டாங்க. இதே ஈரோடு கிழக்கில் பொது தேர்தலில் அடுத்த ஆண்டு நடக்கப் போகின்ற பொது தேர்தலில் திமுக டெபாசிட் வாங்குவதே மிகப்பெரிய கஷ்டமாக இருக்கும், மிகப்பெரிய ஒரு சாதனையாக இருக்கும்.
ஆனால் ஆனால் கூட்டணி பலத்தோடு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு போலியான பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறாங்களே.
அது சொல்லிக்க வேண்டியதான், நீ கூட்டணி பலம் கூட்டணி பலம்னு சொல்லிட்டே இரு. இந்த கூட்டணியில் இருக்கிறவன் எல்லாமே நான் வலியுடன் தொடர்கிறேன், வேதனையுடன் தொடர்கிறேன், இங்கே என்ன ஜனநாயகமாக நடக்குது, என்ன சார் நடக்குது தலைநகரில், இப்படின்லாம் வந்து ஒவ்வொருத்தரும் கேள்வி கேட்டுட்டு இருக்கலாம். சரியா? அப்போது இங்கே தலைவர்கள் எல்லோரும் விலை போய் விட்டார்கள் என்பதனை தொண்டர்கள் தெரிந்தே வைத்திருக்கிறார்கள்.
கம்யூனிஸ்ட் பேசுகிறாங்க, காங்கிரஸ் பேசுகிறாங்க,
உனக்கு நே ஏற்ப ஆமாம் உனக்கு ஏற்பட போகின்ற சேதாரத்தை விட அதிகமான சேதாரம் யாருக்கு ஏற்பட போகிறது என்றால் கூட்டணி கட்சிகளுக்கு தான்.
வேற எங்கேயும் போனாலும் பிரச்சனை தான் அவங்க.
அவன் அயோக்கியன், ஆனால் அவன் அயோக்கியன் தெரிஞ்சு அவங்க துணை நின்று பாரு, நீ அவனை விட பெரிய அயோக்கியன். இப்படித்தான் மக்கள் உங்களையும் பார்க்கிறார்கள்.
சார், இதை இதை தொடர்ந்து ஒரு முக்கியமான ஒரு காணொலி வந்து சமீபத்தில் வெளிவந்தது. தேர்தல் பறக்கும் படையினர் வந்து வாகன சோதனையில் ஈடுபட்டு வராங்க. இன்னொரு ஒரு ஐநூறு மீட்டர்லேயே ஒரு காவல் காவல் நிலையம் பின்புறமே வந்து பணப்பட்டுவாடா செய்கிறத வந்து ஊடகங்கள் வந்து வெளியிட்டது. தேர்தல் ஆணையம் இதெல்லாம் வந்து கவனிக்கவே இல்லையா சார்?
தேர்தல் ஆணையம்னு ஒன்று செயல்படுதா? தேர்தல் ஆணையம்ன்ற ஒன்று செயல்பட்டால் என்னைக்கோ வந்து இதையெல்லாம் வந்து பிடிச்சி வச்சிருக்கணும். சரியா? தேர்தல் ஆணையம்ன்றதே செயல்படலையே. இத்தனைக்கும் naam tamilar katchi போட்டிட்டு இருக்கிறது அப்படின்றதுக்கே இவங்க பயந்துக்கிட்டு போய் காசு பட்டுவாடா பண்ணுறாங்கன்னா இவங்க எந்த அளவுக்கு வந்து பயந்துருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஏன் naam tamilar katchi போட்டிட்டு என்பதற்காகவேன்னு சொல்கிறேன்னா, அவங்க பிரதான எதிர்கட்சியும் கிடையாது. இப்போ தான் மாநில அளவில் அவங்க அந்தஸ்தே பெற்றிருக்காங்க.
அந்தஸ்து பெற்றிருக்காங்க.
தேர்தல் இது தேர்தல் ஆணையத்தினால் மாநில கட்சி அப்படின்னு அந்தஸ்தே இப்போ தான் வாங்கியிருக்காங்க. அவங்கள பற்றி நீ பயந்து நீ கொண்டு போய் விநியோகம் பண்ணுற காசு அப்படின்ற நிலையில் அது விநியோகம் செய்கிறாங்கன்றது பட்டவர்த்தனமாக எல்லாருக்கும் தெரியுது. இது வெளி வெளிப்படையாகவே இருக்குது. இந்த வீடியோஸ் எல்லாமே வெளியில் இருக்குன்ற நிலையில் கூட தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை அப்படின்னா தேர்தல் ஆணையத்தை எப்படி பார்ப்பார்கள் மக்கள்? மக்கள் கேலி கூத்துடன் தான் பார்ப்பார்கள்.
இதுதான் தி அதிமுகவும் பாஜகவும் பின்னுவாங்க, ஜனநாயகம் படி நடக்காதுன்ற ஒரு இது.
பாஜக பற்றி எனக்கு தெரியாது. அதிமுக பின்வாங்கியதற்கு காரணம் இதுதான்.
ஆனால் சார், ஊடகங்கள் வந்து அந்த விஷயத்தை வெளிக்கொணரும் போதும் வந்து நாம் தமிழர் வந்து காசு கொடுக்க போவதில்லைன்னு சொல்லிட்டு மக்களுக்கே தெரிந்த வேலையிலும் திமுகன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணாமல் ஏதோ ஒரு கட்சி அப்படின்ற மாதிரி தான் ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறாங்கல்ல சார். அது அவங்களும் மிரட்டலுக்கு உள்ளாகிறாங்களா?
யார்?
தொலைக்காட்சி நிறுவனங்கள், நியூஸ் சேனல்ஸ்.
ஏதோ ஒரு கட்சின்னு சொல்லிட்டு போட்டோமே, ஏதோ ஒரு கட்சின்னு தான் ரெண்டாயிரத்தி பத்தில் சொன்னாங்க. அதனால் என்ன நாம் தமிழர் வளராமல் போயிடுச்சா? ஏதோ ஒரு கட்சி, லெட்டர் பேடு கட்சி, தேராத கட்சி, ஒரு தொகுதியில் நாலு பேர் தான் இருக்கான் அப்படின்னு தான் சொன்னாங்க. இப்படிலாம் சொல்லி வளரலையா? இன்றைக்கு தமிழகத்தின் மூன்றாவது பெரிய கட்சியாக உயர்ந்து நிற்கலையா? அதனால் அதையெல்லாம் நம்ம பொருட்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாதுங்க.
இல்லை, திமுக பைசா கொடுக்குதுன்னு சொல்லிட்டு அவங்களால சொல்ல முடியலையே ஓப்பனா, அப்படி ஒரு அச்சுறுத்தலுக்கு உள்ளாகிறாங்களா? ஏன்னா
அதுதான் ஊரறிந்த விஷயமாச்சு. நீங்கள் என்னமோ புதுசாக கேட்குறீங்க, எனக்கு புரியலையே. நீங்கள் என்ன தமிழ்நாட்டுக்கு புதுசாக வந்திருக்கீங்களா?
சார், ஊடகன்றது வந்து பொதுத்தள பார்வையில் தானே சார் பார்க்கணும் எல்லாத்தையுமே.
ஆ, புரியல.
ஊடகம் வந்து பொதுத்தளமாக தானே சார் பார்க்கணும்.
அப்படி அப்படி ஊடகங்கள் பார்க்கிறதா? அப்படி அப்படி செயல்படுறாங்களா?
செயல்படலையே இந்த ஆட்சி காலத்தில், இந்த ஆட்சியில் செயல்படல.
அப்புறம் புதுசாக கேட்குறீங்க. அதான் ஊருக்கே தெரிஞ்ச விஷயமாச்சு.
இல்லை
இவங்கெல்லாம் விலை போயிட்டாங்க அப்படின்றத ஊருக்கு தெரிஞ்ச விஷயமாச்சு. கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும் அல்லது ஊடக மாஃபியாவாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் திமுகவுடைய கைத்தடிகளாக மாறிவிட்டார்கள், தொங்கு சதைகளாக மாறிவிட்டார்கள் அப்படின்றதான் ஊருக்கு தெரிஞ்ச விஷயமாச்சு.
இல்லை பல்வேறு அரசியல் விமர்சகரும் வந்து இதை வந்து வெளிக்கொணரவே மாட்டுறாங்க. அதனால தான் உங்கள் கையில கேட்குறேன் இந்த விஷயத்தை.
யார் அந்த அரசியல் விமர்சகர்கள்?
நியூஸ் சேனல்ஸில் உட்காந்து பேசுகிறாங்கல்ல சார், திமுக செய்கிற
அது மாதிரி ஆத்து ஆத்துன்னு ஆத்தத்துக்கு நிறைய பேர் வருவாங்க. இதையெல்லாம் நமக்கு அளவுகோலாக எடுத்துக்கணுமா? நம்ம அளவுகோலாக எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொள்ள வேண்டியது யாரை? பொதுமக்களை. பொதுமக்கள் இதெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் தெரியுதுல்ல. என்னை பொறுத்தவரைக்கும் நான் மக்களை அறிவாளிகள் என்று தான் பார்ப்பேன். அவர்கள் அறிவை பயன்படுத்த மறுக்கிறார்கள். சில சமயத்தில் உணர்வுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அறிவை பயன்படுத்த மறுக்கிறார்கள். மற்றபடி அவர்கள் அறிவாளிகள். அவர்களுக்கு இப்பொழுது தெரியும், இந்த டுபாகோரை கொண்டு வந்து நம்ம ஆட்சியில் உட்கார வச்சுட்டோம், இந்த டுபாகோரை நம்ம வெளியேற்றணும் அப்படின்றதுல அந்த முடிவில் அவங்க தெளிவாக இருக்காங்க. அது இப்போ செய்ய மாட்டாங்க. அதை எப்போ செய்யணுமோ அப்போ செய்வாங்க. நீ எப்படி நேர்த்தியாக நடந்துக்கிறியோ அவங்களும் நேர்த்தியாக நடந்துப்பாங்க. உன்னுடைய கருணாநிதித்தனத்திற்கு அவர்கள் ஆகச்சிறந்த ஒரு கருணாநிதித்தனத்தை பதிலாக கொடுப்பார்கள். அது எப்போ கொடுப்பார்கள் என்றால் பொது தேர்தலில் கொடுப்பார்கள்.
இதை தொடர்ந்து சார், வம்பிழுக்கும் வீணர்கள் வந்து தெம்பிழந்து ஓடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் வந்து தனது எக்ஸ்தலத்தில் வந்து ஒரு பதிவை போட்டிருக்காரு.
ம்
ஒரு புறம் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து எதிர்கேள்விகள் கேட்பதும், மறுபுறம் வந்து சீமான் அவர்கள் வந்து பெரியார் விஷயம்
சரி, நீ எதிர்கட்சியாக இருந்தபோது என்ன பண்ணி இதை தானே கேள்வி கேட்டுட்டு இருந்த? வம்பிழுக்கும் ஊடகங்கள் அப்படின்னு சொல்லி நீ ஊடகங்களை தள்ளி வச்சிட்டியா? இல்லை இல்லை, சட்டையை கிழிச்சுன்னு வெக்கம் இல்லாமல் ஓடுனியே கவர்னர்கிட்ட. அப்போ அந்த ஊடகங்கள் தான் நீ என்ன பண்ண? அந்த ஜீப்லேருந்து இறங்கி ஏய் வா ஏய் வா என்னையும் பாரு என் அழகையும் பாரு ஏய் வா வா அப்படின்னு கூப்பிட்டல. ஊடகத்தை ஏன் கூப்பிட்ட? ஏன் கூப்பிட்ட?
விளம்பரத்துக்காக இருக்கலாமா?
அன்றைக்கி உனக்கு ஊடகங்கள்லாம் தேவைப்பட்டதா? அன்றைக்கி உனக்கு ஊடகங்கள்லாம் தேவைப்பட்டதா? இதெல்லாம் நீ பேசலாமா?
இல்லை, எதிர்கேள்வியே கேட்கக்கூடாது. எதிர்கட்சியா அப்போ எதுக்கு சார் தமிழகத்தில் எதிர்கட்சி இருக்குது? எதிர்கேள்வி கேட்கறது
அதுதான் கேட்குறேன். அரசியல் செய்யாமல் அவியலா செய்யும்னு கேட்டது நீ தானே?
ஆனால் இன்றைக்கி ஆளுங்கட்சியாக வந்து அவியில கிண்டி மட்டுமே கிண்டிக்கிட்டு இருக்கிறது நீ தானே. அப்புறம்
ஸ்டாலின் அவர்களோட இந்த போக்கு வந்து மொத்தமாக ஜனநாயகத்துக்கு எதிரானத மாதிரி தானே சார் இருக்கு.
ஸ்டாலினுக்கு ஒரு போக்கு இருக்கா?
எதனால சார்
ஸ்டாலினுக்கு என்ன போக்கு? ஸ்டாலினுக்கு என்ன பெரிய தகுதி இருக்குது? ஒரு தகுதியும் கிடையாது. கருணாநிதிக்கு பிறந்தார் என்பதை தவிர்த்து வேற என்ன தகுதி இருக்குது ஸ்டாலினுக்கு? கேட்டால் ஐம்பது ஆண்டுகள் நான் அரசியல் பயணம் செய்தேன், ஐம்பது ஆண்டுகள் என்ன கிழிச்சுவிட்ட? ஏதாவது ஒரு சாதனையை சொல்லு, உன்னுடைய சாதனை. ஒரு புண்ணாக்கும் கிடையாது. கருணாநிதியுடைய மகன், கட்சியுடைய தலைவருடைய மகன், ஏதோ ஒரு கட்டத்தில் எதிர்கட்சி தலைவருடைய மகன், ஏதோ ஒரு கட்டத்தில் முதலமைச்சருடைய மகன். இதை தவிர்த்து உனக்கு என்ன தனிப்பட்ட பெரும் சாதனை இருக்குது? ஒன்றும் கிடையாது. அப்புறம் என்ன? அதனால தான் சொல்கிறேன், ஸ்டாலினே ஒரு
அதுக்கு சார் முழுக்க
அவருடைய மகன் ஒரு சரியா, அவருக்கு பிறந்திருக்கின்ற உதவா நிதி, இன்ப நிதியா என்கிற துன்ப நிதி ஒரு இவனையெல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து நம்ம வந்து கட்டின்னு அழணும் அப்படின்றது நம்மளுடைய தலைவிதி, அவ்வளவுதான்.
இந்த ஒரு வருடத்துக்கு சொல்லலாமா அதை?
புரியல
இந்த ஒரு வருஷத்துக்கு மட்டும் வச்சுக்கலாமா அதுன்ற?
அப்படின்னு இருந்தால் நல்லது
இல்லைன்னா அடுத்த வருஷமா அவங்க கையில் கொடுத்து தான் நம்ம
அப்படின்னு. அது தமிழகத்தின் தலைவிதியாக இருந்தால் நாம எப்படி மாற்ற முடியும்?
இது வந்து ஸ்டாலின் அவர் வந்து சமீபத்தில்
இதை மக்கள் தான் யோசிக்க வேண்டும், மக்கள் தான் சிந்திக்க வேண்டும்.
சரி சார், இதை வந்து ஸ்டாலின் அவர் வந்து சமீபத்தில் ஒரு விஷயம் வந்து பேசியிருந்தார். பெரியார்களை விமர்சிப்பவருக்கு வந்து நான் மரியாதை கொடுக்கவே தயாராக இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பேசியிருக்காரு.
அப்போ உங்கள் அப்பானையே நீ மதிக்க தயாரில்லைன்னு அர்த்தம். ஏன்னா ஈவேராவே அதிகமாக விமர்சித்த நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கருணாநிதியாக தான் இருக்க முடியும். உங்கள் குடும்பம் மதிச்சதுலன்றது வேறு விஷயம். அழகிரியே செவிலில் ரெண்டு விட்டாருன்னு வந்து சொன்னது தானே அந்த கருணாநிதி.
அந்த மாதிரி பிரச்சனை அவங்களுக்கு
ஸ்டாலின் ரெண்டு மூணு வருஷத்துல செத்து போயிடுவான் அப்படின்னு என்கிட்டயே வந்து சொன்னார் அழகிரி அப்படின்னு சொன்னது யார்? நான் சொல்லலை, இதெல்லாம் கருணாநிதி சொன்னது. செவிலே ரெண்டு விட்டான் கா அடி காலங்காத்தால் வந்து அப்படின்னு சொன்னது யார்? கருணாநிதி தானே. அப்போ உன் குடும்பத்தில் யாரும் கருணாநிதி மதிக்க மாட்டீங்க. நீ ஏன் மதிக்காததுனால தானே நீ வந்து திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்கிற, ஏன் கருணாநிதி ஆட்சின்னு சொல்ல மாட்டேங்கிற?
இவர் வந்ததுக்கு அப்புறம் தான்
அப்போ ஈவேராவை விமர்சிப்பவர்களை நான் மதிப்பதில்லை என்றால் நீ மதிக்காமல் இருக்க இருக்க எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னா நீ கருணாநிதியிலேருந்து ஆரம்பிக்கணும்.
அவங்க பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர் சொல்கிறாரு சார், பெரியாரை வந்து இழிவுபடுத்தி பேசுகிறவங்க வந்து பிறப்பையே சந்தேகப்படுறேன் நானுன்றாரு.
ம் கருணாநிதியை இதை விட யாராவது கேவலப்படுத்த முடியுமா?
அப்போ அவங்களுக்கு அவங்களோட வரலாறுலாம் தெரியாமல் பேசுகிறாரு. தெரிஞ்சுதான் சொல்கிறாரா இல்லை தெரியாமல் சொல்கிறாரா?
தெரிஞ்சே சொல்கிறாருன்னா நான் பார்க்குறேன், நான் எடுத்துக்கிறேன்.
எப்படி சார் அவங்க கட்சியோட முன்னோடி அவரே சொல்லுவாரா சார் விமர்சனம்?
சொல்லிட்டு போட்டோம். அவன் கட்சிக்குள்ளே இதெல்லாம் ரொம்ப சம ரொம்ப சர்வசாதாரணம். இவன் அவனை கேவலமாக திட்டுவான், அவன் இவனை கேவலமாக திட்டுவான், ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துப்பானுங்க காசு வருதுன்னா. இது அவன் கட்சிக்கு இருக்கக்கூடிய வழக்கம் தானே.
ம் சரி சார். இதை தொடர்ந்து வந்து சார் இந்த ஈரோடு கிழக்கு பிரச்சாரம் ஸ்டார்ட் பண்ணோடனே ஒரு விஷயம் வந்து வெளியே வந்தது. அனுமதி வந்து பிரச்சாரம் செய்கிறாங்க சீதாலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மீது வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டது.
அதெல்லாம் வழக்கமாக நடக்கிறது தாங்க சார்.
தற்போது வந்து
எல்லா தேர்தல் இதுலேயும் வந்து வேட்பாளருக்கு எதிராக இந்த மாதிரி வழக்குகள் பதிவு செய்யப்படுது, கட்சிகளுக்கு எதிராக இந்த மாதிரி வழக்கு செய்ய பதிவு செய்யப்படுதுலாம் வழக்கமாக நடக்கிறது தான்.
சார் இல்லை இப்போ இப்போ சமீபத்தில் seeman மீது வந்து இன்னொரு வழக்கு போட்டிருக்காங்க. என்னதுன்னா, இப்போ பொதுமக்களுக்கு வந்து இடையூறு விளைவிக்கும் விதமாக வந்து பிரச்சாரம் செய்கிறாங்க. மேடை போட்டு பிரச்சாரம் செய்யறது பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்குது.
அதான் சொல்கிறேனே பாஸ், இது எல்லா கட்சியிலையும் எல்லா தேர்தல்லையும் நடக்கிற விஷயந்தான் அது. இதையெல்லாம் ஒரு பெரிய விஷயமா நம்ம பேச வேண்டிய அவசியமே கிடையாது. நீ அது மாதிரி பண்ணிட்டு போ.
பிரச்சாரமே செய்ய விடாமல் தடுத்தா எப்படி எப்படி சார் மக்களிடம் போய் கருத்துக்கள் போய் சேரும்?
ஏங்க, அவங்க தான் புதுசாக ஒரு யுக்தியை கொண்டு வந்துட்டாங்களேங்க. எதிர்கட்சி தலைவர்கள் பிரச்சாரம் செய்ய வந்தால் அந்த வாக்காளர்களையெல்லாம் கூட்டு போய் பட்டியல் அடைக்கிற ஒரு கலாச்சாரத்தை கொண்டு வந்துட்டாங்களே.
கடந்த இதே தேர்தலில் பார்க்க முடிஞ்சது.
அப்புறம் அதையே கொண்டு வந்ததுக்கப்புறம் வாக்காளர்களே இருக்கக்கூடாது. எதிர்கட்சி தலைவர்கள் பிரச்சாரம் செய்ய வந்தால் வாக்காளர்களே இருக்கக்கூடாது, அவங்களை கூட்டு போய் பட்டியல் அடைச்சிருவேன், அதுக்கு காசு தனியாக தருவேன்ற ஒரு கலாச்சாரத்தை கொண்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வேற என்ன எதிர்பார்க்குறீங்க?
இதுதான் இந்த அரசியல் சூழலாக இருக்குன்ற பட்சத்தில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மட்டும் அது மாறும்னு எப்படி சார் நம்புறீங்க நீங்கள்?
கண்டிப்பாக மாறும். பெண்ணாகரத்தில் திமுக ஜெயிச்சுது, அதிமுக டெபாசிட் இருந்தது ரெண்டாயிரத்தி பத்தில். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அதே பெண்ணாகரத்தில் அதிமுக ஜெயிக்கலையா?
ஜெயிச்சாங்க,
திமுக எதிர்கட்சி வரிசையில் கூட இல்லாமல் போகலையா?
போனாங்க.
இதெல்லாம் வரலாறு நடக்கிறது தானே.
சரி சார், பல்வேறு கேள்விகளுக்கு தெளிவாக இருக்கும். நேரத்துக்கு நன்றி.